உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கு ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய சங்கீதத்தில் எழுதுகிறார், உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. ஆண்டவரை நம்புகிறவர்கள் யாவரும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. யாரெல்லாம் கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறார்களோ அந்த மனிதர்கள் எல்லாம் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஒரு மனிதன் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது அவன் சந்தோஷித்து அவன் எந்நாளும் கெம்பீரிப்பான் என்று சொல்லிதான் இந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கும்போது அவனுடைய வாழ்க்கையிலே எதை குறித்த கவலையும் இல்லை. அவன் எப்பொழுதும் சந்தோஷத்தோடும் அவன் கம்பீரிக்கிறவனாக காணப்படுவான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் மேல் நம்ம நம்பிக்கை வைக்கும்போது நம்ம நம்புகிறவர் இன்னார் என்று அறிந்தவர்களாக நாம் நம்பிக்கை வைக்கிறோம். அவர் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது நாம் எந்த ஒரு காரியத்திலும் அவர் மீது நாம் நம்பிக்கை வைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா, அதாவது நம்முடைய எண்ணங்களில நம்ம பிரச்சனைகளை குறித்த கவலைகளை அற்றவர்களாக மாறிவிடுகிறோம். ஒரு காரியத்தை என்னால் செய்ய முடியும் என்று சொல்லி சொல்லக்கூடாமல் இருக்கலாம். ஆனால் நான் நம்புகிறவரால் ஒரு காரியத்தை செய்ய முடியாது என்று சொல்லுவதற்கென்று ஒன்றுமில்லை. ஆகவே தேவனால் எல்லாம் கூடும். ஆகவே நான் நம்புகிறவர் என்னுடைய வாழ்க்கையில எதையும் செய்ய வல்லவர் என்கிற நம்பிக்கையை கொண்டிருக்கிறபடினால என்னுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டிய காரியம், எதிர்பார்த்திருக்கிற காரியம், அது மிகப்பெரிய காரியமாய் இருந்தாலும், அது ஒரு மனிதனாலும் செய்யக்கூடாத காரியமாய் இருந்தாலும், நான் நம்புகிறவரால் செய்யக்கூடாத காரியம் அல்ல, என் தேவனால் எல்லாம் கூடும் என்கிற நம்பிக்கையோடு அவர் மீது நான் நம்பிக்கை வைக்கும்போது எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என் வாழ்க்கையிலே சந்தோஷம் உண்டாயிருக்கும். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து. யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறார்களோ அவர்கள் முதலாவது சந்தோஷிப்பார்கள். அவங்க வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கும், என்னாலும் கம்பீரிப்பாங்க. இது நடக்கலையே, அது நடக்கலையே, இல்ல, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிச்சயம் நிறைவேறும். ஏனென்றால் சொன்னவருடைய வார்த்தைகளை நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகவே நான் எதை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாளை தினத்தை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எந்த நோக்கத்திற்காக பிடித்தாரோ, எந்த நோக்கத்திற்காக அழைத்தாரோ, அந்த நோக்கமும் அழைப்பும் சித்தமும் திட்டமும் தெளிவாய் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார்.
அப்படி ஒரு நம்பிக்கை உண்டாகும் போது நம்மிடத்துல இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு, பொருளாதாரத்தை கொண்டு, வேலையை கொண்டோ, வருமானத்தை கொண்டோ, எதை கொண்டும் நாம் செய்ய முடியாது என்று சொல்லுகிறத எல்லாவற்றையும் அவர் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில செய்து முடிக்கப்படும். அப்ப அவரால் கூடாத காரியம் ஒன்றும் கிடையாது. அதான் சொல்றாரு, கர்த்தரை நம்புகிறவர்கள், உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக. ஒரு நாள் மாத்திரமல்ல, தினந்தோறும் அவர்கள் கம்பீரிப்பார்கள், தேவனை மகிமைப்படுத்துவார்கள், தேவனை உயர்த்துவார்கள். அதோடு இல்ல, அப்ப கம்பீரிப்பார்களோடு அவர் முடிக்காம அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்றாரு. ஏன் அப்படின்னு சொன்னா, நீர் அவர்களை காப்பாற்றுவீர், நீர் அவர்களை காப்பாற்றுவீர். அவர் காப்பாற்றுவீர் அப்படின்னு சொன்னா எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த சூழ்நிலைகளுக்குள்ள சிக்கிக் கொள்ளாதபடிக்கு அவர்களை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே சந்தோஷிப்பிக்க செய்கிற தேவனாயிருக்கிறார். எதை குறித்தும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை குறித்தும் அவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாளை தினத்தை குறித்து அவர்கள் பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அவர்களை காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே அவர்கள் சந்தோஷிப்பார்கள். நம்மோடு கூட இருக்கிறவர் எல்லா சூழ்நிலைகளும் நம்மை காக்கிறவர். ஆண்டவர் சொன்னார், இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குகிறதும் இல்லை, அவர் தூங்குகிறதும் இல்லை. அவர் உன் போக்கையும் வரத்தையும் அவர் ஆசீர்வதிப்பார். நீ போகையில் ஆசீர்வதி, நீ வருகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருவாய் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வார்த்தையின்படி அவர் நம்மை காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் நம்மை விலக்கி காக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மை காத்து வழி நடத்துகிற தெய்வமாய் இருக்கிறார். ஆகவே நாம் சந்தோஷித்து மகிழ்ந்து களிகூரச் செய்கிறவராய் இருக்கிறார். அது தொடர்ந்து அதிலே பார்க்கும் பொழுது அந்த வசனத்தினுடைய பின்பகுதி சொல்லுகிறது, உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக என்று சொல்லி, அந்த வார்த்தையின்படி அவர் மேல நம்பிக்கை நம்ம இருக்கும்போது நமக்குள்ள ஒரு களி கூறுதல் காணப்படும், நமக்குள்ள ஒரு சந்தோஷம் காணப்படும், நமக்குள்ள ஒரு பெரிய சமாதானம் காணப்படும். ஆண்டவர் நம்மை சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினால் நிரப்புகிற ஒரு தெய்வமாயிருக்கிறார். ஆகவே அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற நமக்கு, அவருடைய நாமத்தை நேசிக்கிற நமக்கு, நம்முடைய இருதயம் அவரை சார்ந்து அவருடைய நாமத்திலே மகிழ்ந்து களிகூரச் செய்யும். ஆகவே இந்த நாளில் அவருடைய நாமத்தை நம்புகிறவர்கள், அவரை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிக்கிறவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களை அவர் காப்பாற்றுகிறார். அவருடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் அவரிலே களி கூறுகிறவர்களாய் இருக்கிறார்கள். ஆகவேதான் அவருடைய நாமத்தை நம்புகிற, அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கும் கூட அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற நீங்கள், உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து என்று சொல்லி, அவரை நம்புகிற நீங்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பீர்களாக. கர்த்தருக்கு மகிமையுண்டு. கர்த்தர் அப்படியே உங்களை வைத்து ஆசீர்வதிப்பாராக. எந்நாளும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிக்க செய்வாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் இந்த ஆண்டிலும் கூட சொன்ன வார்த்தையின்படி அவர்களுக்கு ஸ்தோத்திரம். அவர் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாக காணப்படுவார் என்று சொல்லி ஏசாயா 66:5 படியே அவர் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாக காணப்படுவார். ஏனென்றால் நீங்கள் அவர் மீது நம்பிக்கையா இருக்கிறீர்கள். அவரை நம்புகிறபடியினாலே உங்கள் எல்லைகளெல்லாம் சந்தோஷம் நிறைந்ததாய் காணப்பட போகிறது. நீங்கள் சந்தோஷித்து நீங்கள் அவரில் மகிழ்ந்து களி கூற போகிறீர்கள்.